அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் யாவும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் அருள் பொங்கும் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இன்றைய இஸ்லாமிய மார்க்க மார்க்கத்தின் செய்தியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது இறைவசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யுரீதூன ஐயுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃவாஹிஹிம் வ யஅபல்லாஹு இல்லா ஐயுத்திம்ம நூரஹு வலவ் கரிஹல் காஃபிரூன். அல்லாஹ்வின் ஒளியை தமது வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். தன்னை மறுப்போர் வெறு வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்தாமல் விடமாட்டான். ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி மூணு அதற்கு அடுத்த வசனம், ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக்கி லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இணை கற்பிப்போர் வெறுத்தாலும் எல்லா மார்க்கங்களை விட மேலோங்கச் செய்வதற்காக நேர்வழியுடனும் உண்மையான மார்க்கத்துடனும் அவனே தனது தூதரை அனுப்பினான். திருமறை குர்ஆனில் ஒன்பது முப்பத்தி மூணு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தினுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் ஒரு தலை சிறந்த மார்க்கம். இஸ்லாம் உலகம் தோன்றுவதற்கு, உலகம் அந்த பூமிக்கு வருகை தந்த அந்த நிமிடத்திலேயே, அதாவது இஸ்லாம் முதல் மனிதர் ஆதம் இந்த உலகத்திற்கு வருகை தந்த முதல் அந்த மனிதர் முதலே இஸ்லாம் வருகை தந்து விட்டது. அவர் வரும்போது இஸ்லாத்தை சேர்த்தே அவர் கொண்டு வர்றார். அல்லாஹ் வந்து அவர் பூமிக்கெல்லாம் எரிகிற ஆதம் நபியை அவர் செய்த தவறுக்காக இந்த மரத்தை நெருங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லும்போது மரத்தை நெருங்குறாரு, வந்துடுறாரு. வந்த பிறகு பூமிக்கு வந்த பிறகு அல்லாஹ் என்ன சொல்கிறான், எந்த என்னிடத்துலேருந்து உனக்கு நேர் வழி வருங்கிறான். அந்த நேர்வழியை பின்பற்றுவோர் மீது அமைதி சாந்தி உண்டாகுங்கிறான். அந்த நேர்வழி தான் இஸ்லாம். அந்த இஸ்லாமிய மார்க்கம் வருகை திரும்ப வந்தது. அந்த இஸ்லாமிய ஆதம் நபியிலிருந்து கியாமத் நாள் வரைக்கும் இஸ்லாம் இருக்கும். அந்த இஸ்லாத்தின் மீது எதிரிகள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இஸ்லாத்தை வந்து அழிப்பதற்காக எல்லா சதி திட்டங்களையும் தீட்டுறாங்க.
எல்லா பொய்களையும் பரப்புறாங்க, எல்லா வதந்திகளையும் பரப்புறாங்க, ஏதாவது நிற்காதுங்கிறான் அல்ல. அல்லாஹ்வுடைய ஜோதி ஒளி என்பது யுரீதுன யுத்ஃபி நூர் அல்லாஹ் பி அஃப்வாஹிஹிம், அல்லாஹ்வின் ஒளியை தமது வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ஒளி என்பது இஸ்லாம். இஸ்லாத்தை அல்லாஹ் அப்படி சொல்றான். ஒளின்னா வெளிச்சம், வெளிச்சம்னா என்ன? இருட்டு தான் போய் இருக்கக்கூடாது. இருட்டு இருந்தால் தான் ஆளுக்காள் மோதிக்கிடுவான், பள்ளம் எது குழி எது எது மேடு பள்ளம் தெரியாது. அந்த மாதிரி வந்து இருட்டில் சிக்கி சின்னாபின்னா போயிடும். அந்த மாதிரி ஒரு இருட்டு கண்ணு உள்ளவனுக்கு தான் இருட்டை பாருங்க, ஒரு ரெண்டு பேரும் படிச்சுன்னு தெரியுது. இருட்டில் அவனை விட்டா கண் இல்லாத மாதிரி தான் அவன் வாழ்க்கை. அப்போ இருட்டு என்பது மனுஷனை அது ஒரு பெரிய ஒரு இது, அது பெரிய துன்பம். இரு இருட்டு என்பது துன்பம், வெளிச்சம் என்பது இன்பம். இந்த வெளிச்சம் தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நிலைப்பாட்டை பார்க்குறோம். அதுதான் அல்லாஹ் சொல்றான் அந்த குர்ஆனில், இணை கற்பிப்பது வெறுத்தாலும் எல்லா மார்க்கங்களை விட மேலோங்க செய்வதற்காகத்தான் நபியை நேர்வழியில் குர்ஆன் குர்ஆனோடு உண்மை அனுப்பினோம், உண்மையான மார்க்கத்தை கொண்டு உண்மை அனுப்பினோம் என்று ரசூலுல்லாஹி அவங்களுக்கு எல்லாம் சொல்லி காட்டுறான்னு சொன்னால், அப்போ சிந்திச்சு பார்க்கணும். பத்து எண்பத்தி ரெண்டுல ஒய்ஹிக்குல்லாஹு கலிமாத்தை வலவு கரிகள் முஜ்ரிமூன், குற்றவாளிகள் வெறுத்த போதும் அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு உண்மையை நிலைநாட்டுவான் அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப அந்த அல்லாஹ் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை வாய்களால் ஊதி அணைச்சிரான்னு நினைக்கிறான். சின்ன விளக்கு அணைக்கிறான், ஒரு சிமிலி விளக்குல வெளியே இலையை அடிச்சுக்கிட்டு அந்த அந்த வெளிச்சத்தை ஃபூன் ஊதுனா அணைஞ்சு போயிடும். ஒரு மெழுகுத்திரியில விளக்கு ஏதாச்சும் எரி மேட்ச் பாக்ஸை பற்றி எரிச்சுக்கிட்டு ஃபூன் ஊதுனா அமர்ந்து போயிடும். இந்த அல்லாஹ்வுடைய ஜோதி அணைக்க முடியுமா? அணைக்க நினைக்கிறான். இப்படிலாம் போயெல்லாம் சொல்றாங்க. இஸ்லாம் வா சங்கிகள், இந்திய தேசத்தினுடைய கெட்ட சங்கிகளுடைய குணம் என்ன? இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டதுன்னு பரப்புறான். முகலாய மன்னர்களுடைய ஆட்சி காலத்துல இஸ்லாத்தை வாளால் பரப்புறான். அப்படி உண்மையாக அது வாளால் பரப்புறாங்கிறத பொய். அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா பரப்பிருக்காங்க. இஸ்லாம் அப்படி சொல்லலையே. முகலாய மன்னர்கள் எட்நூறு ஆண்டுகள் இந்தியா தேசத்தை ஆண்டார்கள். அப்ப நினைச்சு அது ஆயிரத்தி சொச்ச ஆண்டுகள் பல பேர்கள் ஆண்டார்கள் மன்னர்கள். என்ன செர்ஷாக்குங்கிற பேர்ல, நவாபுங்கிற பேர்ல, அந்த மாதிரி பல மாதிரி மன்னர்கள் ஆண்டார்களை அவர்கள் நினைத்திருந்தார்கள். வாழை காட்டி கொஞ்சம் ஆர்எஸ்எஸ்காரன் சொல்ற மாதிரி இஸ்லாத்தை பரப்பியிருக்கலாம். அப்படி பரப்ப வழி இருக்குதா இஸ்லாத்துல? அழகிய ஜோதியான இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், லா இக்ராஹ ஃபி தீன், இந்த மார்க்கத்துல நிர்பந்தம் கிடையாது. புரிய வச்சு இஸ்லாத்துல வர வை, குர்ஆனை குறிச்சு கொடு, ஹதீஸை கொடுத்து படிக்க வை, விரும்புனாவா விரும்பாட்டி போ. ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது, ஆனால் லா லா இக்ராஹ ஃபி தீன், லா இக்ராஹ ஃபி இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் கிடையாது. இருட்டிலிருந்து வெளிச்சம் பார்த்தார்கள் இஸ்லாம், இஸ்லாம் என்ற வெளிச்சத்தெல்லாம் கொண்டு வந்துட்டான். நேர் வழி தெளிவாகி தெளிவாகி விட்டது, வழிகளும் தெளிவாகி விட்டதுன்னு நல்லா சொல்றான். அப்படின்னா செய்யல போய் சொல்றாங்க. இஸ்லாத்தின் மேல ஒரு காழ்ப்புணர்வுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய ஜோதி அழிக்க நினைக்கிறான். முகலாய மன்னர்கள் வாழால பரப்புனாங்க அது இதுன்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யறாங்க? அதெல்லாம் இஸ்லாத்தில் அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் பரப்புவதை மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஒருத்தர் எந்த மதத்திலையும் வலுக்கட்டாயம் அப்புறம் நிற்பானா இருப்பானா? அந்த மதத்தில் இருப்பானா? இருக்க மாட்டான். பயந்து போய் போவான ஒழிய அதன் அந்த கொள்கைக்கு உட்பட இருக்க முடியுமா? இருக்கும். அப்படிலாம் எவ்வளவு எந்த மதத்திலும் திணிக்க முடியாது என்ப சங்கிகள் திணிப்பாங்க. சங்கி வட மாநிலங்களே ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்னு போடுறான். இந்த ஷைத்தான்கள் இந்த நாய்கள் சொல்லும் பொழுது இதை பொறுத்த வரைக்கும் அதன் பயத்தில் போய் நடுங்கி போய் என்ன விட்டுருங்க மன்னிச்சுக்கிறேன்னு ஐம்பது பேர் நூறு பேர் சேர்ந்து ஒருத்தன் அடிச்சு சொல்ல சொல்கிறான். ஏன்னா இதெல்லாம் நிற்குமா? இதெல்லாம் மதவெறி, கொலவெறி. இவங்களுக்கெல்லாம் இஸ்லாமிய சட்டமாக இந்தி இஸ்லாமிய சட்டம் போட்டு இந்திய தேசத்தில் இருந்தால் தலை எடுக்க கூடாது. அல்லாஹ் அக்பர் இந்த செயலை சவுதியில் சொன்னாங்கன்னா தலை எடுத்துக்குவான். ஈரான், ஈராக், எகிப்தில் போய் சீர சிரியாவில் போய் இந்த மாதிரி சொன்னான்னு வைங்க, தலை எடுத்து ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி சங்கிகள் ஆக்கி போடுவாங்க. அப்போ இது நிற்காது. வற்புறுத்தலாம் இஸ்லாத்தில் கிடையாது. எந்த மதத்திலும் வற்புறுத்தினாலும் அது எந்த தாக்கத்தை ஏற்படுத்தாது. அந்த போய்கிட்டே இருப்பான், பயந்து போய் சொல்லுவான், நீ சொல்கிற மாதிரி சொல்கிறான்ட்டு உயிரை காப்பாற்றுறதுக்கு. அந்த கொள்கையெல்லாம் நிற்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்னான், இந்த மார்க்க தெளிவான மார்க்க நபியை, இந்த மார்க்கத்தை அழிக்கான்னு பல சதவீதம் தீட்டுறான். ஒன்று ரெண்டா இப்போ புர்கா போடுற பொம்பளைகளை பார்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டால், இது கருப்பு என்ன புர்கா அடிமைத்தனங்கிறான். இது அடிமைத்தனம், புர்கா அடிமைத்தனமா? அந்த அறிவுக்கு கல்வியை மறைக்குமா? புர்கா போட்டு பெரிய பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக இருக்கிறாங்க. இந்தியாவில் வெளிநாடுகள்லையும் சரி பெரும் பெரும் ஆய்வாளராக இருக்கக்கூடியதான் பார்க்குறோம். பெண்களுக்கு அந்த புர்கா என்பது அறிவை மறைக்கிறதா, உடம்பு மறைக்கிறதா? உடம்பு மான மரியாதையை மறைக்கிறத ஒழிய அந்த புர்கா வந்து அந்த மாதிரி சொல்றான், ஃபர்தா போடாதேங்கிறான். இப்படி பல மாதிரி என்ன செய்யறான், இஸ்லாத்தை விருப்ப கற்கிறான். ஆனாலும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வுடைய மார்க்க வாய இருபது இருபது இருபதுன யுத்ஃபிஉ நூர் அல்லாஹ் பி அஃவாஹிம் வ யஅபல்லாஹு இல்லா யுத்திம்ம இல்லா ஐயுத்திம்ம நூரஹு வலவு கரிஹல் காஃபிரூன். அல்லாஹ்வின் ஒளியை ஜோதியை வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். தன்னை வெறுப்போர் காஃபிர் போய் அவங்க மறுத்தால் இஸ்லாமிய வளர்ச்சி இருக்கும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தன் ஒளியை முழுமைப்படுத்தாமல் விட மாட்டான். ஓ விருப்பத்துக்காண்டி காழ்ப்புணர்வு விஷத்தன்மைக்காக இஸ்லாம் வளராமல் இருக்காது, இஸ்லாம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் ரசூல் இஸ்லாத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த மார்க்கம் என்பது தூய்மையான மார்க்கம், வெள்ளை வெள்ளைங்கிற மார்க்கத்தில் உங்களை விட்டுட்டு போறாங்கிறாங்க. வெண்மையான மார்க்கத்தில் உங்களை விட்டுட்டு போறேன், அதுல இருட்டு கூட வெளிச்சமா இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல வருது. அதுல வந்து இருள் காரிருள் கூட இருட்டு கூட வெளிச்சமாதிரி ஒரு ஊமை எடுத்து எடுத்துக்கிட்டு ஊமைப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மார்க்கத்துல விட்டுட்டு போற பரிசுத்தமான மார்க்கம், தாய் மார்க்கம் இஸ்லாம், ஒரு சொர்க்கத்தை பெற்று தரக்கூடிய மார்க்கம், மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய மார்க்கம், தர்மங்களை வளர்க்கக்கூடிய மார்க்கம், நல்லொழுக்க பேச்சுக்களை வளர்க்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் சொல்லுது. அப்படி பல மாதிரி யூதர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை அழிப்பதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டுறாங்க. உலக நாடு சர்வதேச அடிப்படையில் இஸ்லாம் அழிஞ்சு போச்சா?
இல்லை. இஸ்லாத்தை காசு கொடுத்து இழுக்க முடியுமா? முடியாது. ஆடு வாங்கி தரேன், மாடு வாங்கி தரேன், அப்படிலாம் இழுக்கிறாங்க பிற மதத்தில். நீ எங்கள் மதத்துக்கு வந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைய படிக்க வைக்கிறாங்கிறான், காலேஜ் பொறுப்பு இருக்கிறான், உங்க பிள்ளையோட காலேஜ் பொறுப்புக்கு நான் பொறுப்புங்கிறான், வீடு கட்டி தர்றாங்கிறான், லோன் வாங்கி தர்றாங்கிறான், நாங்களே எல்லாம் தர்றாங்கிறான். இப்போ எத்தனை கிறிஸ்தவ மதங்கள், இந்து மதங்கள், பல மதங்கள்ல அப்படி இஸ்லாம் கூப்பிடுதா? அஞ்சு பைசா கிடையாது. இஸ்லாத்தில் வந்தீங்கன்னா புரிஞ்சு வா, குர்ஆன் ஹதீஸை படிச்சு வா, அஞ்சு பைசா கிடையாதுங்கிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நீ வந்தால் அல்லா செல்வ செல்வந்தன் ஆக்குவான், அல்லா நாடினான். அல்லது உன்னை என்ன செய்வான், வறுமையிலே வைப்பான். எல்லா சம்மந்தப்பட்ட இஸ்லாத்தில் வான்னு மார்க்கம் சொல்லுது. விரும்பி தான் இஸ்லாத்தில் வந்தால் சொர்க்கம் கிடைக்குமா ஒழிய திணிக்கக்கூடிய மார்க்கம் இல்லை என்று உணர்ந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் விரும்பி புரிந்து இஸ்லாத்தினுக்கு வருகை தருகிறார்கள். வந்த வழியில் அவர் கொள்கை உறுதியோடு நல்ல நல்லறங்களோடு இருக்கிறார்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் ஜன்னத்தில் சுத சொர்க்கத்துக்கு உரியவர்களாக அவர்களும் நாமும் ஆக முடியும் என்று சொல்லி இன்றைய சுபுடைய பயானை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.